இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காங்கரஸ் பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். யோசிக்கிறீங்களா? கா இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் நல்லா காயட்டும். என்ன பண்ண போகிறோன்னா கடுகு போட போகிறோம். ஜீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் உப்பு, இதுக்கு வந்து அரை ஸ்பூன் உப்பு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிடுங்க. பொடி பொடியாக நறுக்கலாம், நீட்டமாக நறுக்கலாம். இப்போ வந்து பீன்ஸு, நான் அந்த ஒரு கிண்ணம் பீன்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிடுங்க. பீன்ஸ் வந்து ஃபஸ்ட்டே போட்டுடணும். ஃபஸ்ட்டே பீன்ஸை போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். காய்கறியெல்லாம் அரை வேக்காடில் தின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லதுப்பா. நம்ம சாதம் கம்மியாக எடுத்துட்டு நம்ம காய்கறி நிறைய சாப்பிட்லாம்ப்பா. சாப்பிட்டோன்னா நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கலாம். அடுத்தது வந்து முட்டைக்கோசு, ஒரு கிண்ணம் முட்டைக்கோசு. இது சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு கிண்ணம் கேரட். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பச்சை, ஒயிட்டு, ஆரஞ்சு. நான் இதான் சொன்னேன் காங்கிரஸ் பொரியல்னு சொன்னப்பா. இப்போ நம்ம இதை நம்ம தம்மில் போட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு பாருங்கள். முட்டைக்கோசு வெந்துருச்சு, கேரட் வெந்துருச்சு, பீன்ஸ் பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய். இதுக்கு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவுமே இல்லை, பச்சை மிளகா போட்டோம்ல அதே போதும். நமக்கு தேங்காய் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் இந்த கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி தேங்காய் போட்டிருக்கேன். சூப்பரான காங்கிரஸ் பொரியல் ரெடி. இது சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, எல்லாத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இது சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்பா. ரொம்ப சூப்பராக வெந்து நல்லா என் தண்ணியே நம்ம ஊற்றலை பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா? என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோ நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட்டு வரை பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கப்பா, சூப்பராக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.